சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த ரெண்டு படங்களையும் பார்ப்போம். ஒரு படத்தில் மிக அருமையான உயர்ந்த ரக உணவை உண்கிறார்கள். அடுத்த படத்தில் உண்பதற்குரிய உணவு இல்லாமல் குறைந்த உணவு, அதுவும் எளிமையான உணவு. இதை பார்க்கும்போது உண்மையாகவே நம்முடைய மனம் புண்படுகிறது, நம்முடைய மனம் வலிக்கிறது என்று சொல்லி கூட சொல்லலாம். அப்படி நம்முடைய மனம் வலித்தால்தான் இந்த உலகத்தை பற்றிய ஒரு அக்கறை நமக்கு இருக்கிறது என்று சொல்லி நாம் சொல்லலாம். கடவுள் இந்த உலகத்தை படைக்கும் போது ஆண் பெண் என்ற ஒரே ஒரு வித்தியாசத்தை தான் படைத்தார். ஏழை என்றும் பணக்காரன் என்றும் எந்த வித்தியாசத்தையும் ஆண்டவர் படைக்கவே இல்லை. இந்த உலகத்தை படைத்து இந்த உலக பொருளை எல்லோருக்கும் சமமாக கொடுத்து எல்லோரும் சமமாக அனுபவிக்க வேண்டும் என்றே ஆண்டவர் விரும்பினார். ஆனால் காலப்போக்கிலே ஒரு சிலர் தங்களுடைய தந்திரத்தினாலே ஏழைகளுடைய பங்கையும் தங்களுடைய பங்காக ஆக்கி உயர்ந்த பணக்காரர்களாகி உயர்ந்த ரக உணவை அவர்கள் உண்கிறார்கள். அருமையான சகோதர சகோதரியே, இந்த நிலை தொடர்ந்து நீடிக்கவே கூடாது. உலகப் பொருள் அத்தனையும் கடவுள் எல்லோருக்கும் சமமாக அவர் படைத்த போது ஒரு சிலருடைய தந்திரத்தினாலே ஏழைகளுடைய பங்கை அவர்கள் அடைந்து பணக்காரர்களாக ஆகி சொகுசான வாழ்க்கையை வாழ்கிறார்களே, இதை நாம் வேடிக்கை பார்ப்பதா? வேடிக்கை பார்த்து கொண்டே இருக்கலாமா? நாம் வேடிக்கை பார்த்து ஒரு சிலர் நல்ல உணவை உண்டு கொண்டே இருப்பார்கள், ஒரு சிலர் உணவே இல்லாத அல்லது பற்றாக்குறை உணவை உண்கிறார்கள். இந்த நிலையை மாற்ற நீங்களும் நானும் முன்வர வேண்டும். நம்முடைய ஆண்டவர் இயேசு கூட அருமையாக பல காரியங்களை சொல்லியிருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏழைகளோடும் பாவிகளோடும் ஆயக்காரரோடும் அமர்ந்து சமபந்தி உண்டார். வித்தியாசம் பார்க்கவே இல்லை. அது மட்டுமல்ல, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து இன்றைக்கு சொல்லுகின்ற ஒரு காரியம், இந்த சிறியரில் நீங்கள் யாருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மத்தேயு 25ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்திலே சொல்லுகிறார். அன்பான சகோதர சகோதரியே, ஆண்டவர் வார்த்தைக்கு நாம் செவிமடுப்போம்.
இப்படி ஏழைகளாக இருக்கிற மக்களுக்கு அவர்களும் நல்ல உணவை, சிறப்பான உணவை அவர்கள் உண்ண வேண்டும் என்று அப்படிப்பட்ட அக்கறையோடு நாம் நம்மால் முடிந்த உதவிகளை செய்வோம். அப்படி செய்து நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கும் செவிமடுத்து வாழ்கிற மக்களாக இந்த உலகத்திலே வாழ்வோம். அதோடு கூட இந்த ஏழை பணக்காரர் என்ற இந்த ஏற்றத்தாழ்வுகளை அது தொடர விடாமல் அதற்கு ஒரு முடிவை கட்டி இந்த உலகப் பொருளை எல்லோரும் சமமாக அனுபவிக்க நாம் நம்மால் முயன்ற காரியங்களை செய்ய முன்வர வேண்டும். நாம் தயங்கவும் கூடாது. தடைகள் இருக்கிறதே என்று சொல்லி அதற்காக நம்மை மாற்றிக்கொள்ளவும் கூடாது. ஒரு முடிவெடுப்போம். இந்த நிலை மாற வேண்டும். எல்லோரும் ஒரே உணவாக, ஒரே மாதிரி உணவாக உண்ண வேண்டும் என்ற அந்த நினைப்பை நம்முடைய உள்ளங்களிலே ஏற்று, ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தைகளை நம்முடைய உள்ளங்களிலே ஏற்று எல்லோரும் சமமாக இந்த உலக வாழ்க்கையை, இந்த உலக பொருளை அனுபவிக்க நாம் உதவி செய்வோம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். ஆமென்.